அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, வருகின்ற மே மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரையிலும் ரிஷப ராசியிலே குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து சஞ்சரிக்கவிருக்கின்றார்கள். இந்த குருவும் சுக்கிரனும் இணைகின்ற இந்த சேர்க்கை கஜ லக்ஷ்மி யோகம் என அழைக்கப்படுகின்றது. இந்த கஜலட்சுமி யோகத்தின்படி மேஷ ராசி அன்பர்களுக்கு இவ்வளவு காலமாக மந்தமான முறையிலே நடந்து வந்த அவர்களது வியாபாரம் இனிமேல் விறுவிறுப்பாக நடைபெறும். மேஷராசி அன்பர்களுக்கு அவர்கள் எந்த விஷயத்திலும் நன்மை தீமைகளை ஆராய்ந்து முடிவெடுப்பார்கள். அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டார்கள். அவ்வாறு ஆராய்ந்து முடிவெடுப்பதனாலே அவர்கள் எல்லா விஷயத்திலுமே வெற்றி வாகை சூடுவார்கள் இந்த மேசராசி அன்பர்கள். மேலும் இவர்களது பொருளாதாரம் படிப்படியாக முன்னேற்றம் காணும் மேசராசி அன்பர்களது. இவர்களது இறை நம்பிக்கை அதிகமாகும். இந்த காலகட்டத்திலே இந்த மேசராசி அன்பர்களது இறை நம்பிக்கை அதிகமாகும். மேலும் இந்த மேசராசியை சார்ந்த அன்பர்களது குடும்பத்திலே கணவன் மனைவி இடையே இருந்து வந்த உறவு அந்யோன்யம் இப்பொழுது அதிகமாகும். ஆகையினாலே மகிழ்ச்சிகரமான பெருமையான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வார்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். அடுத்ததாக இந்த ரிஷபராசியிலே குரு பகவானும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கவிருக்கின்ற இந்த குரு கஜ லக்ஷ்மி யோகத்தினாலே கடகராசி அன்பர்களுக்கும் பலவிதமான நன்மைகள் கிடைக்கவிருக்கின்றன.
இந்த கடகராசி அன்பர்களுக்கு நெடுநாளாக இவர்களுக்கு வாராமல் இருந்த பணம், பாக்கி பணம், நிலுவை பணம் இப்பொழுது இவர்களுக்கு கைக்கு வந்து சேரும். பாக்கி இருந்த பணம். இந்த கடகராசி அன்பர்கள் தொழிலில் புது வாடிக்கையாளர்கள் ஆளர்கள் வந்து சேர்வார்கள். கடகராசி அன்பர்கள் செய்யக்கூடிய தொழிலிலே புது புது வாடிக்கையாளர்கள் வந்து கூடுவார்கள். வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். அதனாலே அவர்களது தொழிலிலே வருமானம் அதிகமாகும், லாபம் அதிகமாகும், பணம் பெருகும். கடகராசி அன்பர்களுக்கு வருமானம் அதிகமாகும், லாபம் பெருகும். ஆகையினாலே இந்த கடகராசி அன்பர்களது சேமிப்பும் அதிகமாகும், பண சேமிப்பும் அதிகமாகும். இவர்கள் புது பிரச்சனைகள் வருகின்ற பொழுது புதிதாக ஏதாவது பிசினஸ், புதிதாக தொழில் தொடங்கினார்கள் தொடங்கினால் அதிலே நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். இந்த கடகராசி அன்பர்கள் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரையிலும் குருவும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கின்ற கஜலட்சுமி யோகத்தின்படி அந்த காலகட்டத்திலே இவர்கள் புதுவிதமான பிசினஸ்களை பண்ணலாம், தொழிலை பண்ணலாம், வியாபாரம் செய்யலாம். அவ்வாறு செய்தால் அந்த காலகட்டத்திலே தொடங்கப்படக்கூடிய அந்த வியாபாரத்திலே, தொழிலிலே அவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். இப்படிப்பட்ட பலன்களை இந்த கடகராசி அன்பர்கள் பெறவிருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த குருவும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கின்ற இந்த கஜலட்சுமி யோகத்தினாலே சிம்ம ராசி அன்பர்களும் பல நன்மைகளை பெறவிருக்கின்றார்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் ஏற்கனவே தைரியத்தில் மன்னர்கள், உற்சாகம் மிகுதியாக கொண்டவர்கள், துணிச்சல் மிக்கவர்கள். அவர்களது தைரியம் துணிச்சல் இப்பொழுது அதிகமாகும். தைரியமும் துணிச்சலும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அதிகமாகும். இந்த சிம்மராசிக்கு அன்பர்கள், சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் என்பதனாலே, அவர் தெய்வ பக்தியை கொடுக்கக்கூடியவர் என்பதனாலே, அந்த சிம்ம ராசிக்கு நண்பனாகிய சூரியன் நண்பனாகிய குருவோடு சௌக்கியம், சந்தோஷம், வாழ்க்கையுடைய நிம்மதி, சந்தோஷம், சொத்து, சுகம், வாகனம், புகழ், கீர்த்தி எல்லாம் கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் சேர்ந்து இணைந்து சஞ்சரிப்பதனாலே இந்த காலகட்டத்திலே சிம்ம ராசி அன்பர்களுக்கு அவர்கள் இறை பணியிலே அதிகமாக ஈடுபடுவார்கள். கோவில் சம்பந்தமான விஷயங்களிலே, வேலைகளிலே அதிலே அதிகமாக ஈடுபட்டு அதிலே பெருமை காண்பார்கள், அதிலே புகழ் பெறுவார்கள். இவர்களுக்கும் சந்தோஷம் கிடைக்கும். அந்த இறை பணியிலே, ஆண்டவனுக்கு செய்யக்கூடிய தொண்டிலே இவர்கள் நிம்மதி காண்பார்கள், மகிழ்ச்சி காண்பார்கள். அதனால் பெருமையும் சேரும், புகழும் சேரும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்மராசியை சார்ந்த சில வியாபாரிகள், இந்த சிம்மராசியை சார்ந்த தொழில் முனைவோர்கள், இவர்கள் இவர்களுக்கு புதுவிதமான ஒப்பந்தங்கள் வந்து சேரும். வேறு வேறு வியாபாரிகள், வேறு வேறு தொழில் முனைவோர்கள் இவர்களிடம் வந்து ஒப்பந்தம் செய்து கொள்வார்கள். அந்த ஒப்பந்தத்தினாலே இவர்களுடைய தொழில் முன்னேற்றம் காணும், லாபம் பெருகும், வருமானம் பெருகும். புது ஒப்பந்தங்கள் வருவதனாலே இவர்களுக்கு மன நிம்மதி, சந்தோஷம், வருவாய் எல்லாமே அதிகரிக்கும். மேலும் இந்த சிம்மராசியை சார்ந்த அன்பர்கள் இந்த காலகட்டத்திலே இரு சக்கர வாகனங்கள் வாங்குவார்கள். அந்த சுக்கிரன் வாகனக்காரகன், அவன் இந்த சிம்ம ராசிக்கு கேந்திரத்திலே குருவோடு இணைவதனாலே இந்த சிம்மராசி அன்பர்கள் இரு சக்கர வாகனங்கள் வாங்குவார்கள் இந்த காலகட்டத்திலே. குரு கண்ணியம், அடக்கம், இறை பணி, இறை நம்பிக்கை, பெருமை, கௌரவம், நல்வழி காட்டுதல் ஆகிய பண்புகளை கொண்டவனாகிய அந்த குரு பகவானோடு சௌக்கியம், சந்தோஷம், சுகம், புகழ், கீர்த்தி, தோற்ற பொலிவு, காமசித்தி, வாகன சுகம், சொத்து ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் இணைவதனாலே அது இந்த காலகட்டத்திலே இந்த இணைவு, இந்த கஜலட்சுமி யோகமானது மேசராசி அன்பர்களுக்கும் கடகராசி அன்பர்களுக்கும் மற்றும் சிம்மராசி அன்பர்களுக்கும் மேலே சொன்ன அனைத்து நன்மைகளையும் பெறவிருக்கிறார்கள். மே மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரையிலும் அமையவிருக்கின்ற கஜலட்சுமி யோகத்தினாலே அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.